வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜியும் மீனா ஒரு பக்கம் பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அரசி, உனக்கு மருதாணி வச்சு விடவான்னு ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க அரசியை பார்த்து மீனா கேட்க, உங்க விருப்பம் அண்ணிங்கிறாங்க அவங்க. கல்யாணம் பண்ணிக்கோன்னு மாமா சொன்னப்போ உங்க விருப்பம்னு சொன்னேன், இப்ப மருதாணி வச்சு விடவான்னு கேட்டா அதுக்கும் உங்க விருப்பம்னு சொல்ற, உனக்குன்னு விருப்பம் எதுவும் இல்லையா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல அண்ணி, வீட்டுல இருக்கவங்க விருப்பம் தான் ஏன் விருப்பமோ அப்படின்னு அரசி சர்வ சாதாரணமா சொல்ல ராஜு பரிதாபமா பாக்குறாங்க. அதுவும் சரிதான், பொண்ணு பார்க்க தானே வர்றாங்க, அதுக்கு எதுக்கு மருதாணி? அதுவும் இந்த நேரத்துல மருதாணி வச்சா அத்தை திட்டுனாலும் திட்டுவாங்க. மீனா சொல்ல, அரசி நீ நல்லா இருக்கியான்னு ராஜு கேக்குறாங்க. கொஞ்ச நாளா நல்லா இல்லாம இருந்த, இப்போ நல்லாதான் இருக்கேங்கிறாங்க அரசி. மயிலு அம்மா அப்பான்னு ரொம்பவே அசதியா வந்து உட்கார்றாங்க. பூக்கட்ட ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்க, ஆமாங்கா, உங்களுக்காக வெயிட் பண்ணோம், நீங்க வரலையா, அதான் நாங்க ஆரம்பிச்சிட்டோம்னு மீனா சொல்றாங்க. இல்ல மீனா, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, இடுப்பெல்லாம் ரொம்ப முடியல, அதுதான் வெண்ணி போட்டு குளிச்சுட்டு வந்தேங்கிறாங்க மயிலு. ஆ, நாளைக்கு லீவு சொல்லிட்டீங்களாக்கான்னு மீனா கேட்க, ஐயோ அந்த கதையை ஏன் கேக்குற, லீவு குடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கெஞ்சி கூத்தாடி அவங்க கால்ல விழாத குறைய லீவ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு மயிலு சொல்ல மீனா பரிதாபமா பாக்குறாங்க. ஆனாலும் நீங்க வேலை பாக்குற இடம் ரொம்ப மோசம்க்கா, சாயங்காலம் லேட்டா விடுறாங்க, லீவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஆமா அங்க மேனேஜர்னு ஒருத்தர் இருக்காரு, கொஞ்சம் கூட அவருக்கு ஈவு இரக்கமே கிடையாது அப்படின்னு மயிலு சொல்ல, கஷ்டப்பட்டு அந்த வேலையெல்லாம் வேணாக்கா அப்படின்னு மீனா சொல்ல திகைச்சு போய் பாக்குறாங்க மயிலு. ஊர்ல வேற வேலை கிடைக்காதா என்ன அப்படின்னு மீனா சொல்ல, அதானேங்கிற மாதிரி சொல்றாங்க ராஜியும். இல்ல மீனா, இப்பெல்லாம் வேலை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மயிலு பாவமா சொல்ல, அக்கா ஒரே மாசத்துல நீங்க 2 வேலைக்கு போயிருக்கீங்க, வேலை கிடைக்கிறது கஷ்டம்னு நீங்க சொல்லலாமா? நான் வேணா எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லிவிடவா, ஏதாவது நல்ல வேலையா வந்தா சொல்லுவாங்கன்னு மீனா சொல்ல, ஐயோ அதெல்லாம் வேண்டாம், இப்ப பாக்குற வேலையே நல்லாதான் இருக்கு, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு மயிலு பதறி அடிச்சுட்டு சொல்ல, உங்களுக்கு வேற எதுவும் பிரச்சனை இல்லல்ல அப்படின்னு மீனா கேட்க, எனக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன்னு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு சொல்றாங்க மயிலு. மீனாவும் ராஜி அவங்கள நம்பாம பாக்க, வேலை பழகல மீனா, மத்தபடி எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு மயிலு சொல்ல மீனா அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. அக்கா வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட எங்க கிட்ட சொல்லலாம், நாங்க இருக்கோம், நம்ம என்ன பண்றதுன்னு பாக்கலாம் அப்படின்னு ராஜு சொல்ல, ஐயோ நீங்க 2 பேரும் கேட்டதே எனக்கு போதும் அப்படிங்கிற மயில 2 பேரும் பாவமா பாத்துட்டு இருக்காங்க. உடனே பேச்ச மாத்தி ஆகணும்னு நினைக்கிற மயிலு, அரசி நீ நாளைக்கு புடவை கட்ட போறியா இல்ல சுடிதார் போட போறியான்னு கேக்குறாங்க. ஐயோ அக்கா அவகிட்ட நீங்க அதை கேட்காதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏன்னு மயிலு கேக்குறாங்க. அப்புறம் உங்க விருப்பம் எதுவோ நீ அதையே பண்ணிக்கோங்கம்பா அப்படின்னு மீனா சொல்ல, சமாளிக்கிற சிரிப்பு சிரிக்கிற அரசிய பார்த்து, ஏன் அரசிமா நீ எதையாவது யோசிக்கிறியான்னு கேக்குறாங்க மயிலு. அப்படிலாம் இல்ல அப்படின்னு அரசி சொல்ல, அரசியோட முகத்தை தன்னோட பக்கமா கையெடுத்து திருப்பி, அரசி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, கண்டிப்பா உனக்கு நல்ல வாழ்க்கை தான் அமையும். மனச போட்டு குழப்பிக்காம சந்தோஷமா இருக்கணும், சரியா அப்படின்னு மயிலு கேட்க சரிங்க நீங்கிறாங்க அரசி. சரி சரி, காஃபி குடிக்கிறியா? நான் போய் காஃபி போடுறேன்னு எழுந்திருக்கிறாங்க மயிலு. மீனா உனக்குன்னு கேட்க குடிச்சா நல்லாதான் இருக்குங்கிறாங்க. மயிலு எழுந்து போக போக அக்கா இருங்க, ஏற்கனவே டயர்டா இருக்கீங்க, நீங்க போய் போட போறீங்களா? நான் போட்டு வரேன் அப்படின்னு ராஜி எழுந்து போக சரி மீனா அந்த பூவை கொஞ்சம் இந்த பக்கம் கொடுங்கிறாங்க மயிலு. மீனா ஏங்கான்னு கேட்க அந்த பூவை இந்த பக்கம் கொஞ்சம் கொடு, நானும் கட்டுறேங்கிறாங்க. ஆனாலும் உங்களால வேலை செய்யாம இருக்க முடியாதுல்ல அப்படின்னு மீனா கேட்க அரசி ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்க்க மயிலு அசட்டத்து சிரிப்பு ஒண்ணு சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் பொழுது விடியுது. கோமதி பொங்கல் வச்சு இலையில கொஞ்சம் எடுத்து வச்சு அவரும் அவங்க வீட்டுக்காரரும் சாமி கும்பிடுறாங்க. சுவாமிக்கு தீபாராதனை காட்டிட்டு பாண்டியனுக்கு நீட்டிட்டு அதை கீழே வச்சுட்டு சுவாமி எந்த குழப்பமும் வரக்கூடாது, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு மனசு உருகி வேண்டிக்கிறாங்க. பாண்டியனும் கண்ணை மூடி ரொம்ப தீவிரமா வேண்டிக்கிட்டு இருக்காரு. அவர் கும்பிட்டு முடிச்சதும் ஏங்க எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு கோமதி கேட்க என்ன பிரச்சனை வந்துரும்னு நினைக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க இல்ல அம்புட்டு சொல்லி அரசிய பாக்க குமார் காலேஜுக்கு போயிருக்கான், இப்ப கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சா சும்மாவா இருப்பான், பிரச்சனை எதுவும் பண்ண மாட்டானான்னு கோமதி கேக்குறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் அவனுக்கு தைரியம் கிடையாது. ஒருவேளை அப்படிக்கு இப்படி ஏதாவது பண்ணுனான்னு வச்சுக்க அவனை கொன்னு போட்டுட்டு கூட அரசி கல்யாணத்தை நடத்துவேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஏங்க உங்க அக்கா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லணுமான்னு கோமதி கேக்குறாங்க. எதையும் சொல்ல வேணாம் கோமதி, தேவைப்பட்டா சொல்லிக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்க எப்ப கிளம்புறாங்களான்னு கோமதி கேக்குறாங்க. இப்பதான் போன் பண்ணேன், கிளம்பிட்டாங்களாம், இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல உடனே சந்தோஷம் மூடுக்கு மாறுற கோமதி ஆ சரிங்கிறாங்க. அரசி ரெடி ஆயிட்டாளான்னு பாக்குறேன்னு கோமதி சொல்ல சரின்னு பாண்டியன் வெளியே போயிடுறாரு. மூணு அண்ணிங்களும் சேர்ந்து அரசிய ரெடி பண்ணிட்டு இருக்க அங்க கோமதி வர்றாங்க. அரசிக்கு ஒரு நெக்லஸ போட்டு விடலான்னு மயில எடுத்துட்டு இருக்க ஏமா மயிலு அந்த பெரிய ஆரத்தை போட்டு விடல அப்படின்னு கேக்குறாங்க. எடுத்துக்காட்டி இததானா அத்தன்னு கேட்க ஆமா போட்டு விடு அவளுக்கு, அவளுக்கு என்ன பார்த்து பார்த்து வாங்கினது அப்படின்னு கோமதி சொல்ல எடுத்து போட்டு விடுறாங்க மயிலு. எப்படியும் உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆகும்னு நினைச்சேன், நீயும் படிச்சு முடிச்சிருப்ப, இன்னும் கொஞ்சம் நகையெல்லாம் சேர்த்து வைக்கலான்னு நினைச்சேன், என்ன பண்றது நீ அவசரப்பட்டுட்ட அப்படின்னு கோமதி சொல்ல அத்தை பொண்ணு பார்க்க வர போறாங்க, இப்ப கூட அரசிய அழ வைக்கிற மாதிரிதான் பேசுவீங்களா அப்படின்னு மீனா கேட்க அதுதானேன்னு தலையாடுறாங்க ராஜியும். ஏய் பெத்த பொண்ணு அழ வைக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? அதே மாதிரி பெத்தவங்கள அழ வைக்கணும்னு நீ நினைச்சிராத, பெத்தவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்கன்னு நீ நினைக்கணும். ஏய் திரும்பவும் சொல்றேன்டி, நல்ல பையன், நல்ல வேலையில இருக்கான், நல்ல குடும்பம், பத்தாததுக்கு அவங்க நம்ம சொந்தக்கார குடும்பம்டி, அவங்க முன்னாடி வச்சு எங்க மானம் போற மாதிரி எதுவும் பண்ணிடாதடி, அத உங்க அப்பாவால தாங்க முடியாது, அப்புறம் அவர் போய் சேர்ந்துருவாருங்கிறாங்க கோமதி. அரசி திடுக்கிட்டு திரும்ப, அத்தை என்ன பேசுறீங்க அப்படின்னு மூணு மருமகளுங்களும் கேக்குறாங்க. ஏய், சொல்ல வேண்டியதை சொல்லிதானே ஆகணும். உன் வாழ்க்கையில எங்களுக்கு எல்லாருக்கும் இருக்க அக்கறையில உனக்கு பாதியாவது இருந்திருந்தா எந்த கொடைச்சலும் கொடுக்காம அப்பா எடுக்கிற முடிவுக்கு கூட நில்லுமா. இத பாரு, உன் கால்ல வேணாலும் விழுந்துடுறேன்னு கோமதி டிராமா போட எல்லாரும் திடுக்கிட்டு போய் பாக்குறாங்க. தேவையில்லாத எதையும் பண்ணிடாதம்மான்னு கையெடுத்து கும்பிட, அம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன், உங்களை மீறி நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேமாங்கிறாங்க அரசி. மயிலுன்னு கூப்பிட அவங்க அத்தைங்கிறாங்க. இல்ல வர்றவங்களுக்கெல்லாம் ஜூஸ் அது மாதிரி ஏற்பாடு பண்ணணும், சமையல் வேலை இருக்கு, கொஞ்சம் உதவி பண்றியா அப்படின்னு கோமதி கேட்க, இதோ வர்றேன் அத்தை, நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்றாங்க மயிலு. நான் இதோ போயிட்டு வந்துடுறேன்னு மயிலு சொல்ல, நாங்க பாத்துக்கிறோங்கிறாங்க மீனாவும் ராஜியும். மயிலு வெளியே போக கோமதியும் பின்னாடியே போறாங்க. கொஞ்சம் லைட்டா டச் அப் மட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனா எதையோ எடுக்க சுகன்யா வந்து நிக்கிறாங்க. உள்ளர வந்தவங்கள பார்த்த உடனே மீனாவுக்கு முகம் மாறிடுது. ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்காளுங்க. இவளுங்க வெளியே போனா அரசிக்கிட்ட ஏதாவது பேசலாம், அசைய மாட்டேங்கிறாளுங்களே அப்படின்னு யோசிக்கிற சுகன்யா, அரசி அப்படின்னு அரசி முகத்தை திருப்பி பார்த்துட்டு, ராஜி நீ என்ன ரெடி ஆகலையாமா அப்படின்னு கேட்க, இல்ல நாங்க ரெடி ஆயிட்டோங்கிறாங்க ராஜி. இந்த சுடிதார்லயா நிக்க போற, ஏதாச்சும் புடவை மாத்திக்கலாம்ல அப்படின்னு சுகன்யா கேட்க, என்ன சித்தி என்னையவா பொண்ணு பார்க்க வர்றாங்கிறாங்க ராஜி. இருந்தாலும் அப்படிங்கிற சுகன்யா, மீனா நீயும் புடவையவே மாத்திட்டு வந்துரு, நீங்க வர்ற வரைக்கும் நான் அரசி கூட இருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல அரசி கொஞ்சம் பயமா பாக்குறாங்க. இல்ல இல்ல இந்த புடவையே நல்லாதான் இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா சரிங்கிறாங்க சுகன்யா. இல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போற வரைக்கும் நாங்களே அரசி கூட இருக்கோம். என்ன ராஜி அப்படின்னு மீனா கேட்க, ஆமாமா நாங்களே இருக்கோம் சித்தி, உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க அப்படின்னு ராஜி சொல்ல, எனக்கு என்ன வேலை இருக்க போகுது, எனக்கு வேற எந்த வேலையும் இல்ல, நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல வேற வழி இல்லாம சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. வீம்புக்குன்னே இருக்காளுங்க, போமாட்டாளுங்களாட்டிருக்கே அப்படின்னு நினைக்கிற சுகன்யா கிச்சனுக்கு வர்றாங்க. கோமதியும் மயிலும் ஏதோ செஞ்சுட்டு இருக்க, நான் ஏதாவது உதவி பண்ணணுமான்னு கேக்குறாங்க சுகன்யா. இப்பவாவது கேட்கணும்னு தோணுச்சு, சமையல் வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்குவேன்னு வாக்கு கொடுத்த, எல்லாம் முடிச்ச பிறகு இப்ப வந்து உதவி வேணுமான்னு கேக்குற அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல நீங்க கொஞ்சம் படபடன்னு இருந்தீங்களா தான் உங்களை தொந்தரவு பண்ண வேணாம்னு நினைச்சேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, இப்பவும் படபடன்னு தான் இருக்கேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போற வரைக்கும் படபடன்னு தான் இருக்கும், அந்த தேங்காய் எடுத்து துருவி வைங்கிறாங்க கோமதி. ஆ சரி சரி அத்தா, சின்ன தேங்காய் கையில எடுக்கிறாங்க சுகன்யா. மயிலு கொல்லையில போய் ரெண்டு கொத்து கருவேப்பிலை பறிச்சுட்டு வாங்குறாங்க கோமதி. ஆ சரிங்க தன்னு பரபரப்பா ஓடுறாங்க மயிலு. கொத்துறதுக்கு ரெடியா இருக்க பாம்பு மாதிரி சுகன்யா கோமதிய பாத்துட்டு இருக்காங்க. மயிலு கொல்லைக்கு வர அங்க பசங்க 4 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க.
என்ன நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு மயிலு கேட்க, அரசி பத்தி தாமா யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு மயிலு கேட்க, திடீர்னு பொண்ணு பார்க்க வர சொன்னதை ஏத்துக்கவே முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கிறாரு செந்தில். ஏண்டா அத உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு பழனி கேட்க, அவர்கிட்ட சொல்ல முடிஞ்சா நான் ஏன் உங்ககிட்ட புலம்பிட்டு இருக்க போறேன் அப்படின்னு செந்தில் கேட்க, அது சரின்னு முனகுறாரு பழனி. அப்பா எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கும்னு தான் தோணுது, ஆனா அரசிக்கு இம்புட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுமான்னு தோணுது அப்படின்னு சரவணன் சொல்ல எல்லாரும் ஆமாங்கிறாங்க. ஆமா ஆமா, நம்ம எல்லாருக்கும் இந்த குழப்பம் இருக்கதான் செய்யுது, ஆனாலும் என்ன பண்ண முடியும், நாம ஒண்ணும் பண்ண முடியாதே அப்படின்னு மயிலு சொல்ல, அண்ணி அதெல்லாம் விடுங்க, தங்கச்சி எப்படி இருக்கான்னு கதிர் கேக்குறாரு. அவ நல்லாதான் இருக்கா அப்படின்னு மயிலு சொல்ல, அவ ஒண்ணும் வருத்தமா எல்லாம் இல்லல்ல அப்படின்னு கதிர் கேட்க, அதெல்லாம் இல்ல தம்பி அப்படின்னு மயிலு சொன்னாலும் எல்லாருமே வருத்தமா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹால்ல இருக்க பாண்டியனும் சரவணனும் சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. ஏங்க உங்க அக்கா வீட்டுல எல்லாரும் கிளம்பி ஒரு மணி நேரம் இருக்காது அப்படின்னு கோமதி கேட்க, இருக்குமே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இந்நேரம் வந்திருக்கணுமேங்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடிதான் மாமா கிட்ட பேசுனேன், கோவிலை தாண்டி வந்துட்டு இருக்கோன்னு சொன்னாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இன்னொரு முறை கேட்டு பாருங்களேங்கிறாங்க கோமதி. அப்படின்னு பாண்டியன் போனை எடுக்க வெளியில கார் சவுண்டு கேக்குது. 2 கார் வந்து நிக்குது. வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, சரி வாங்க எல்லாரும் வெளியே போலாம் அப்படின்னு பாண்டியன் கோமதி பசங்க எல்லாரும் போக, மீனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு நான் போய் அரசிட்ட சொல்லிட்டு வரேன்னு மயிலு ஓடுறாங்க. என்னமோ இந்த குடும்பத்தையே இவளுங்க 2 பேரும் தான் தாங்க வந்தவளுங்க மாதிரி குறுக்க நெடுக்க ஓடிக்கிட்டே இருக்காளுங்களே அப்படின்னு சுகன்யா மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. அக்கா வாக்கா வாங்க வாங்க மாமா எல்லாரும் வாங்கன்னு பாண்டியன் கூப்பிட, வணக்கம் தம்பி அவங்க அக்காவும் எல்லாரும் வணக்கம் வணக்கம்னு சொல்லிக்கிறாங்க. லேட் ஆயிடுச்சா தம்பின்னு அவங்க அக்கா உமையாள் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்கன்னு கோமதி சொல்றாங்க. நல்லா இருக்கீங்களா அண்ணன்னு கோமதி கேட்க, நான் நல்லா இருக்கேமாங்கிறாரு அவரு. அண்ணே இவருதான் பாண்டியன், நம்ம உமையாளோட தம்பி அப்படின்னு வந்தவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண எல்லாரும் வணக்கம் சொல்லிக்கிறாங்க. இவரோட பொண்ணுதான் நம்ம சதீஷ்க்கு பார்க்க வந்திருக்கோம், இவர் என்னோட அண்ணன், இவங்க என் அண்ணி, இது அத்தை மாமான்னு பாண்டியனோட மாமா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க எல்லாரும் வணக்கம் சொல்றாங்க. பாண்டியனும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல, இவங்க இல்லாம நம்ம வீட்டுல எந்த நல்ல காரியமும் நடக்காது அப்படின்னு பாண்டியனோட மாமா சொல்றாரு. அண்ணே மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வரதா சொன்னீங்கன்னு கூட்டிட்டு வரலையான்னு பழனி கேட்க, உமையாளும் அவங்க வீட்டுக்காரரும் சிரிக்கிறாங்க. அரை மணி நேரமா ஆபீஸ் போன்ல தான் பேசிட்டு இருக்கிறான், பெரிய வேலையில இருக்கான்ல, என் நேரமும் போனும் கையுமா தான் இருப்பான், இருங்க நான் கூப்பிடுறேன்னு உமையாள் சொல்ல, அக்காக்கா இருக்கா மாப்பிள்ள பேசிட்டே வரட்டும், ஏதாவது முக்கியமான போனா இருக்க போகுதுங்கிறாரு பாண்டியன். அதை விட முக்கியமானது பொண்ணு பாக்குறது தானே, இதோ கூப்பிடுறேன்னு அவங்க அக்கா கார்கிட்ட திரும்பி சதீசு சதீசு சதீஷு சதீஷு இறங்கி வா அப்படின்னு கார் கண்ணாடி கதவை தட்ட எல்லாரும் ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்க தலைவர் இறங்குறாரு. இவர் தான் உன் பாண்டிய மாமான்னு உமையால் சொல்ல டக்குன்னு கைய சதீஷ் நீட்ட வணக்கங்க மாப்பிள்ளன்னு கும்பிடுறாரு பாண்டியன். அடுத்து பாண்டியன் கையை நீட்ட இவர் வணக்கம்னு சொல்ல சதீஷோட அப்பா ரெண்டு பேர் கையையும் பிடிச்சு செகண்ட் குடுக்கறாரு. இதாங்க இதையும் நீங்களும் பழகிக்கோங்கன்னு பாண்டியன் கிட்ட சொல்றாரு. அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சதீஷ் கேட்க நல்லா இருக்கேன்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல இவங்க தான் உன் அத்தை கோமதி அப்படின்னு உமையால் சொல்ல ஹலோ ஆண்டிங்கிறாரு சதீஷ். வணக்கம் பான்னு கோமதி சொல்ல இவங்க மூணு பேரும் உன் மச்சானுங்க அப்படின்னு உமையால் சொல்ல ஹாய் ஹலோங்கிறாரு. எல்லாருக்கும் மூணு பேருமே ஹலோ வணக்கங்கிறாங்க. அப்புறம் இவங்க கோமதியோட தம்பி, உனக்கு சித்தப்பா முறை வேணும் அப்படின்னு உமையால் சொல்ல ஹாய்ங்கிறாரு. வணக்கங்க அப்படின்னு பழனி சந்தோஷமா சிரிக்கிறாரு. இதோ இவ மீனா, இவ பாண்டியனோட ரெண்டாவது மருமக அப்படின்னு மீனாவை காட்ட மீனா கும்பிடுறாங்க. ஹலோங்கிறாரு சதீஷ். விட்டா எல்லாத்தையும் வாசல்லையே பேசுவீங்களாட்டிருக்கே, வாங்க உள்ளர போலாம் வாங்கன்னு கோமதி கூப்பிட வாங்க உள்ள போலான்னு பாண்டியனும் கூப்பிடுற. எல்லாரும் உள்ளர வர மயிலு அவங்க அம்மாட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மா பொண்ணு பார்க்க வர்றதுக்கெல்லாமா உன்னை கூப்பிடுவாங்க, கல்யாணம் நிச்சயம் தான் உன்னை கூப்பிடுவாங்க. சரிம்மா நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு மயிலு போன்ல பேசிட்டு இருக்க அரசிக்கு எதிரில ராஜு உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ கதவை திறந்துட்டு மீனா உள்ளர வர அக்கா எல்லாரும் வந்துட்டாங்களான்னு ராஜு கேக்குறாங்க. ஆ வந்துட்டாங்கன்னு மீனா சொல்ல எல்லாரும் மீனாவையே பாக்குறாங்க. மாப்பிள்ள வந்துட்டாரா, பாத்தீங்களா, எப்படி இருக்காரு அப்படின்னு ராஜு ரொம்ப பரபரப்பா கேட்க ஆ மாப்பிள்ள கொஞ்சம் ஓகேவா தான் இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல ஓகே தானாங்கிறாங்க ராஜு. இல்ல நல்லாதான் இருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல சரி நான் போய் பாக்குறேன்னு ராஜு எழுந்திருக்கிறாங்க. அரசி எந்த ஒரு அசைவும் இல்லாம அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. தண்ணி ஏதாவது வேணுமான்னு கேட்டுக்கிட்டு அரசிக்கு எதிரில உட்கார்றாங்க மீனா. கீழே ஜமக்கால விரிச்சு ஒரு சைடு உமையாள் ஃபேமிலியும் இன்னொரு சைடு பாண்டியன் ஃபேமிலியும் உட்கார்ந்துருக்காங்க. டேய் கல்யாணம் முடியறவரெல்லாம் ஆபீஸ் கால் எதுவும் பேசக்கூடாது சரியா அப்படின்னு சதீஷோட அப்பா கேட்க சரிப்பாங்கிறாரு அவரு. கல்யாண விஷயமா நிறைய அலைய வேண்டி இருக்கும் அப்படிங்க பாத்துக்கலான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா ட்ரேல வச்சு கொண்டு வர்றாங்க. எல்லாருக்கும் கொடுப்பான்னு சொல்றாரு பாண்டியன். மோரா குடுமான்னு சதீஷோட அப்பா எடுத்துக்கிட்டு டேய் எடுத்துக்கடா உமையால் எடுத்துக்கமா அப்படிங்கிற ஒரு பாண்டியன் கிட்ட மாப்பிள்ள இப்பவே வெயில் இந்த போடு போடுது, இனி சித்திரையில எல்லாம் வெளியே தலையே காட்ட முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வெளியே வர்ற ராஜிய பார்த்து உமையால் சிரிச்சுட்டு வா ராஜிங்கிறாங்க. ராஜி சிரிச்சுக்கிட்டே தலையாட்ட இவதான் உன் சின்ன மச்சானோட பொண்டாட்டி, பேரு ராஜேஸ்வரி அப்படின்னு உமையால் சொல்ல ஒரு பார்வை பார்த்துட்டு ஹலோன்னு சிரிக்கிறாரு சதீஷ். அம்மா வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சதீஷ் கேட்க எனக்கு தான் நீ ஒத்த புள்ள, ஆனா என் தம்பிக்கு 5 புள்ளைங்க அப்படிங்கிற உமையால் ஏன் பாண்டியா குழலி வரலையான்னு கேக்குறாரு. வர சொல்லிதான் கூப்பிட்டோம், ஆனா மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வரல அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவளை மட்டும்தான் நான் இன்னும் பாக்கலங்கிறாங்க உமையால். ஆமாமா நாமளும் ரொம்ப காலமா அவங்கள பாக்கலன்னு சொல்லிடலாம். ராஜு கதவு திறந்துட்டு உள்ளர வர பாத்தியான்னு மயிலு கேட்க ஆ பாத்தேங்கிறாங்க.
எப்படி இருக்காருன்னு கேட்க, நல்லா இருக்காரு, ரொம்ப அழகா இருக்காரு, அரசிக்கு ஏத்த மாதிரி தான் தெரியுறாருங்கிறாங்க ராஜி. ஆ அப்ப நீங்க இவள பாத்துக்கோங்க, நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு மயில பரபரப்பா வெளியே வர்றாங்க. இன்னும் கொஞ்சம் மோர் குடிக்கிறியாப்பான்னு பையன்கிட்ட கேட்க, இல்லப்பாங்கிறாரு அவரு. அப்போ மயில வந்து ஆர்வமா பாத்துட்டு இருக்க, ஏய் என்னங்கடி மொத்தமா வராம ஒவ்வொருத்தியா வர்றீங்க அப்படின்னு கோமதி கேட்க, சினிமால எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து மாப்பிள்ளைய பாத்துட்டு போவாங்களே, அதே மாதிரி வந்து பாத்துட்டு போய் இவன் தேருவானா இல்லையான்னு அரசிக்கு அப்டேட் கொடுக்கறாங்களோ அப்படின்னு சதீஷ் கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, அரசிய கட்டிக்க போறவரு எப்படி இருக்காருன்னு பாக்கணும்னு ஒரு ஆர்வம் அதுதான் அப்படின்னு மயில சொல்ல, எதுக்கும் என்னை பத்தி நீங்க நல்ல விதமாவே சொல்லுங்க அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஆ சொல்லிடுறேன் அப்படிங்கிற மயில அங்கிருந்து நழுவிடுறாங்க. மீனா, மாப்பிள்ள தம்பி சூப்பரா இருக்காரு, அரசிக்குன்னு பிறந்தவர் மாதிரி இருக்காரு, முக்கியமா என்கிட்ட நல்லா பேசுறாரு அப்படின்னு சதீஷ் சொன்ன வேலைய நல்லபடியா முடிக்கிறாங்க மயிலு. அரசி இங்க பாரு, நாங்க எல்லாரும் எங்களோட கருத்தை சொல்றோம், அதுக்காக நீ ஓகே சொல்லணும்னு அவசியம் கிடையாது, மாமா பார்த்தாருங்கிறதுக்காகவும் நீ ஓகே சொல்லணும்னு அவசியம் இல்ல, உனக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீ ஓகே சொன்னா போதும் சரியா அப்படின்னு எல்லாமே அவங்க விருப்பத்தை கேட்டுட்டு நடக்கிற மாதிரி மீனா சொல்ல அரசி சரின்னு தலையாட்டுறாங்க. ஆமா நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கதிர் கேட்க, நான் ஒரு மல்டிநேஷனல் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சதீஷ் சொல்ல, என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. நான் எம்டெக் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சதீஷ் சொல்ல, உங்களுக்கு வேலை சென்னையில தானான்னு சரவணன் கேக்குறாரு. சதீஷ் கொஞ்சம் அமைதியா இருக்க, அது விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன் பாண்டியா அப்படின்னு உமையாள் சொல்ல, என்னக்கான்னு பாண்டியன் கேக்குறாரு. என் புள்ள உமையாள், இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம், முதல்ல அரசியும் சதீஷும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்குவோன்னு உமையாள் வீட்டுக்காரர் சொல்றாரு. சரிங்கன்னு சிரிச்சுட்டே சொல்றாங்க அவங்க. வெறும் சம்பிரதாயம் தான், இருந்தாலும் பொண்ணு பாத்துக்கலாமா அப்படின்னு புன்னகை பண்ணி உமையாள் கேட்க சரின்னு தலையாட்டுறாரு பாண்டியன். கோமதி நீ போய் அரசிய கூட்டிட்டு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்க அப்படிங்கிற கோமதி உள்ளர போக ரொம்பவே ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்காரு சதீஷ். இதையெல்லாம் சுகன்யா படு டென்ஷனா பாத்துக்கிட்டு இருக்க, அரசி ஏதாவது குடுக்கிறியான்னு கேட்டுட்டு இருக்காங்க மயிலு. தண்ணி எடுத்துட்டு வரவான்னு கேட்க வேண்டாம் அண்ணின்னு அவங்க சொல்றாங்க. உள்ளர வர்ற கோமதி அரசிய பாத்துட்டு, ஏய் எதுக்குடி இப்படி இருக்க அப்படின்னு கேட்க அரசி அதிர்ச்சியா பாக்குறாங்க. அத்தை நீங்க எதுக்கு இப்ப கோவமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, ஏய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி இப்படி வந்து நிக்க போறாடி, இத பாரு, கொஞ்சம் சந்தோஷமா இரு, புரியுதா சரியா அப்படிங்கிற கோமதி கூட்டிட்டு வாங்கன்னு மயிலுகிட்ட சொல்றாங்க. சரிங்க தன்னை மயிலு ஒரு பக்கமும் ராஜு ஒரு பக்கமுமா அரசியை எழுப்பி கூட்டிட்டு வர ராஜு மீனான்னு ஒவ்வொருத்தரும் பின்னாடி வர்றாங்க. சதீஷ் மச்சான் கிட்ட எப்ப வேணாலும் பேசிக்கலாம், பொண்ணு இப்பதானே பாக்க முடியும், அங்க பாரு அரசிய கூட்டிட்டு வர்றாங்க பாரு அப்படின்னு உமையாள் சொல்ல அந்த கதவையே பாத்துட்டு இருக்காரு சதீஷ். பாதியா திறந்த கதவு வழியா அரசி வெளியே வர அவங்களோட கைய புடிச்சிட்டு மயிலு பக்கத்துல நிக்க அவங்களையே வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்காரு சதீஷ். மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.